அன்பிற்குரியவர்களே, நான் ஒரு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நான் நேதாஜியால் ஈர்க்கப்பட்டவன். நேதாஜியினுடைய இந்த மகத்தான வரலாறு என்னை அதிகமாகவே ஈர்த்த காரணத்தினால் அவரை பற்றி கிடைக்கின்ற புத்தகங்களை எல்லாம் நான் படித்து விடுவேன். அப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நான் பதவிக்கு வந்துவிட்டேன். துணை கலெக்டராக என்னுடைய பதவியை தொடங்கி ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம். ஆனால் இளைஞனாக இருந்த பொழுது நேதாஜியை பற்றி எந்த செய்தி வந்தாலும் நான் படித்து விடுவேன். அப்படி படிக்கிற பொழுது ஒரு புத்தகத்திலே ஒரு வார இதழ், அந்த இதழிலே நேதாஜியினுடைய சீடரை பற்றி ஒரு செய்தி வந்தது. அந்த நேதாஜியினுடைய சீடர் எங்கே இருந்தார் தெரியுமா? நம்முடைய சென்னையிலே ஏழு கிணறு, வட சென்னையிலே ஏழு கிணறு அந்த பகுதியிலே இருந்தவர் அந்த சீடர். அவரை படித்து, அவரை பற்றி படித்தவுடன் எனக்கு பேராவல் அவரை சந்திக்க வேண்டும் என்று. ஏனென்றால் நேதாஜியை என்னால் சந்திக்க முடியாது, காலம் கடந்து விட்டது. நேதாஜியோடு நெருங்கி நின்று அந்த களத்திலே பரங்கியரை எதிர்த்து பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்டு மாண்டவர்கள் மீண்டவர்கள் என்ற அந்த மீண்டவர்களை பார்க்கின்ற ஆர்வத்திலே நான் அந்த பெருமகளை பார்ப்பதற்காக நான் போனேன். வடசென்னை பகுதி, அந்த ஏழு கிணறு பகுதியிலே எனக்கு முகவரி தெரியவில்லை. தேடிக்கொண்டே இருக்கிறேன், பத்திரிகையிலே முகவரி இல்லை. அவரை பற்றிய செய்தி அவர் ஏழு கிணறு பகுதியிலே இருக்கிறார் என்று அங்கே குறிப்பிடப்பட்ட காரணத்தினால் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறேன். முதலிலே ஆட்டோவிலே போனேன், தேட முடியவில்லை. சைக்கிள் ரிக்ஷாவிலே போய் தேடி தேடிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு பிறகு நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன், நடந்தே போய் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு சிறிய வீடு, ஒரு எளிய சிறிய வீட்டிலே அந்த விடுதலை போராட்ட வீரர் நேதாஜியோடு நெருக்கமாக நின்று பர்மாவினுடைய எல்லையிலே போர் முழக்கமிட்ட அந்த தோழருடைய வீட்டிற்கு செல்லுகிறேன். அவர் படுத்துக் கொண்டிருக்கிறார், வயதானவர். ஐயா, நேதாஜியினுடைய சீடராக அறியப்பட்டவர் நீங்கள், நேதாஜி என்று சொன்னவுடன் படுத்த படுக்கையிலே இருந்தவர் அப்படியே துள்ளி குதித்து எழுந்தவரை போல இருந்தார். அவரிடத்திலே ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றிலே சிங்கப்பூரிலே அவர் சுதந்திர இந்தியாவை பிரகடனம் செய்ததற்கு பிறகு பர்மாவிற்கு வருகிறார். ரங்கூனிலே வந்து அவர் முழக்கமிட்ட போது பல லட்சம் தமிழர்கள் அங்கே திரண்டிருந்தார்கள். தங்களுடைய செல்வத்தை எல்லாம் இந்திய தேசிய இராணுவத்திற்காக கொடுத்தார்கள். அதிலே அதிலே கொடுத்தவர் யார் தெரியுமா? முக்கியமானவர் இந்த நான் பார்த்தேனே, படுத்துக்கொண்டு வயதோகியத்தால் நோயால் படுத்துக் கொண்டிருக்கிறாரே, அவர் எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறார்? பத்தாயிரம் சவரன் பொன் நகைகளை நேதாஜியினுடைய காலடியிலே கொட்டியிருக்கிறார், காலடியிலே கொட்டியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவர் யார் தெரியுமா? அமீர் அம்சா என்ற ஒரு இஸ்லாமிய தமிழர் தான் இந்த விடுதலை போராட்டத்திற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்லலாம். இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு எவ்வளவு அளப்பரிய பங்காற்றி இருக்கிறது என்பதை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம்.